வரக்கூடாதா?
அதெல்லாம் அழைப்பு வரும், எல்லாத்துக்குமே வரும். முதலமைச்சர் அரசு பணத்துல செலவு பண்ணுனா கண்டிப்பா வரும். தனி நபரா அவர் சொந்த பைசால பண்ணுனா அப்படி வராது. வேணுங்கிற ஊடகத்தை மாத்திரம் கூப்பிட்டு தான் கொடுப்பாங்க.
ஐயா
ஆமா மான்,
அதான் மான் மயில்,
மான் மயில் கவிதை.
ஆமா அவர் சீமானோட தானே இருக்காரு.
மான் மயில்,
நேத்துக்கு பூரா அவர் கூட தான் இருந்தாரு.
மான் மயில் நமிதா இப்படி வரிசையா வந்துனே இருக்கும்.
எது வரட்டும், இப்ப என்ன அதனால என்னங்க தப்பு? அது வந்து இந்த தொழிலுங்க, அவங்களுக்கு நடிப்புங்கிறது தொழில். எல்லா பெண்களும் நடிக்கிறாங்க, ஆண்களும் நடிக்கிறாங்க.
நடிகர்களை பார்த்து ரசிப்பது உங்களுக்கு தொழிலா?
தேவை என்ன இருக்கு?
அப்ப என்ன ரகசியம் உள்ள நடக்குது?
ரகசியம், அது ரகசியம், அவ்வளவுதான்.
ஐயா
ரகசியம் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல மேடம்.
இல்ல ஐயா கேட்டாங்க
மேடம் நீங்களே ரகசியம் சொன்ன பின்னாடி அது ரகசியம், அதை எப்படி வெளியில் சொல்ல இயலும்?
சரியா, எங்க ஊர்ல என்ன நடக்குதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கூடாதா?
தெரிஞ்சுக்கோங்க.
அதாவது ஆனா திராவிட மாடல் ஆட்சி, பார்ப்போற்று ஆட்சி. உங்க ஆட்சியில் எதுக்கு நாங்க வந்து இவங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லி நல்லாட்சி எதுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஏற்கனவே நல்லாட்சி தானே பண்றீங்க அப்படிங்கிறது தான் நாம இதை கேட்கிறோம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஊடகவியலாளர்களுக்கு இந்த மாதிரி எல்லா மந்திரி எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிறீங்க? ஆமா, அப்படிதான் அப்படிதாம்மா.
ஐயா நாங்க என்ன சொல்றோம் ஐயா, நாங்க செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு அடுத்த தடவை வைக்கும் போது எங்களையும் சேர்த்து
ஆமாம்மா, சரி கூப்பிட்டுக்கோ, விடுங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள், புரட்சி தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இருவருக்கும் வணக்கம்
வணக்கம்.
ஐயா. முதல்வர் அவர்கள் ஊடகவியலாளர்களுக்கும் அச்சு ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டி வச்சிருக்காரு. அதை வந்து நாம் Tamil பார்ட்டி விருந்து உபசரிப்பான்.
பார்ட்டியா? பார்ட்டினா என்ன மாதிரி பார்ட்டி?
அதுதான் தெரியல அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றது இன்னும் வெளியவே வரல.
அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருந்தார். ஒரு ரொம்ப மென்மையானவர், நல்லவர்லாம் சொல்லுவாங்க. வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஸ்டார் ஹோட்டலில் இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியா இருக்கிறாங்க, அதில் முக்கியமான நியூஸில் இருக்கிறவங்க இல்லை ரொம்ப முக்கியமாக இருக்கிறவங்க வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு விருந்து வைப்பார். அந்த விருந்தில் A to Z இருக்கும். அந்த மாதிரி ஐயா
அதாவது அந்த பொண்ணு அந்த கொஸ்டினை முழுமையா கேட்கல, அதுக்குள்ளேயே நீங்க முந்திரி கொட்டை மாதிரி
ஐயா
இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன்.
முந்திக்கிட்டு
அந்த மாதிரியான்னு கேட்டேன்.
என்ன, நாங்க எங்களுக்கு அது தெரியாது
ஆமா இல்லை எஸ் ஆர் நோ.
இல்ல, அந்த மாதிரி இல்லைன்னா வெளியில வந்திருக்கணும்ல.
இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி ஏ இந்தாம்மா, நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
ஊடகங்கள்ல என்ன முதல்வர் பேசினார்னு வெளில வந்திருக்கணுமா இல்லையா?
ஊடகவியாளர்களை எல்லாத்தையும் தான் கூப்பிட்டோம். எல்லாத்தையும் கூப்பிட்டு
பொதுவாக தான் அழைப்பு கொடுத்துருக்க மாட்டீங்க.
பொதுவாக எல்லாத்தையும் ஏங்க இப்போ இங்கே பாருங்க, ஒரு ப்ரெஸ் மீட் போட்டோம்னா நம்ம அழைப்பு கொடுத்தது நல்ல நாளிதழ்களுக்கு ஒரு ஒர்க்கு பண்ணக்கூடிய ஒரு டிவி சேனல் கொடுப்போம்.
நான் சொல்ற தலைவர் கூட
இங்க நல்ல நாளிதழ்கள் இருக்கா?
மொத்தமே ஒரு 15 பேர்த்துக்கு கொடுத்தோம்னா நீங்கள் அங்கே வந்து கவர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் வந்து உட்காந்துருப்பேன். நீங்களும் அது பழக்கம் தானே உங்களுக்கு, அப்புறம் என்ன?
நான் என்ன சொல்றேன், இப்ப இந்த கோலமாவு பிரச்சனை ஒண்ணு வந்தது இல்ல,
அதனால எல்லாத்துக்கும் ஜென்ரலாக கொடுக்க முடியுமா
ஆமா ஆமா.
அந்த நிருபர் அந்த மாதிரி சேனல்ல இருந்து ஆளை கூப்பிடுவீங்களா?
சார்? நாங்கள் அப்படி இல்லை சார்.
கூப்பிட மாட்டீங்களா?
எங்க கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு ஊடகங்கள் மட்டும்தான் அழைக்கப்படும்.
நீங்க கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் எல்லாமே கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்
ஆமா, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. எல்லாமே கவர்மெண்ட் கார்டு கொடுக்காது. கவர்மெண்ட் கார்டு வந்து யாரு கொடுத்துருக்கோ அந்த கார்டை காட்டினவங்க தான் உள்ள அலௌடு.
இல்ல எதிர்கட்சி ஊடகங்கள்லாம்
எதிர்கட்சி ஊடகங்களுக்கும் கார்டு இருக்கும், கவர்மெண்ட் அவங்க கொடுத்த கார்டு இருக்கும். முந்தைய அரசு
இல்ல, அவங்களுக்கும் அழைப்பு வரணுமா வரக்கூடாதா?
அதெல்லாம் அழைப்பு வரும், எல்லாத்துக்குமே வரும். முதலமைச்சர் அரசு பணத்துல செலவு பண்ணுனா கண்டிப்பா வரும். தனி நபரா அவர் சொந்த பைசால பண்ணுனா அப்படி வராது. வேணுங்கிற ஊடகத்தை மாத்திரம் கூப்பிட்டு தான் கொடுப்பாங்க.
ஐயா எல்லா கவர்மெண்ட் காசும் ஒண்ணுதான், உங்க காசும் ஒண்ணுதான்,
அதெல்லாம் சார் என்ன சார் நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எல்லாம் ஒண்ணுதானே ஐயா,
வர வர நீங்க ஏன் எனக்கு மூர்த்தி இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எல்லா காசும் ஒண்ணுதானே ஐயா.
ஓரளவுக்கு நீங்க அரசாங்கத்தை குறை சொல்லலாம். எடுத்ததுக்கெல்லாம் இதுதானா? இதுதான் வேலையா?
நீங்க தனியா நோட் அடிச்சா கொடுத்தீங்க,
ஏது தனியா நோட் அடிச்ச? நாங்க நோட் அடிக்கிறதுக்கு நாங்க எங்க நாங்க ரிசர்வ் பேங்க் எங்க வீட்டுல இருக்குது?
நாங்க அடிச்சு தெரியல.
நீங்க அடிப்பீங்க ஐயா, ஐயா நீங்க அது மாத்திரமா அடிப்பீங்க, எல்லாமே அடிப்பீங்க.
விடுதலை விடுதலை சிறுத்தைகள்
நீங்க யாரு? நீங்க விடுதலை சிறுத்தைகள் இல்ல, நீங்க seeman, seeman அந்த மானோட இருக்கக்கூடிய மயில் நீங்க. அப்புறம் எப்படி இருப்பீங்க?
அப்படி மானும்
எங்க ஆயா மானாட மயிலாட ஞாபகம் வருதா ஐயாக்கு? மான்
அதான்
ஆமா மான,
மயில் 18
மான் மயில்,
ஆமா அவரு சீமானோட தானே இருக்காரு.
அதான் மான் மயில்,
நேத்துக்கு பூரா அவரு கூட தான் இருந்தாரு.
மான் மயில் நமிதா, இப்படி வரிசையா வந்துனே இருக்கும்.
எது வரட்டும், இப்ப என்ன அதனால என்னங்க தப்பு? அது வந்து தொழிலுங்க, அவங்களுக்கு நடிப்புங்கிறது தொழில். எல்லா பெண்களும் நடிக்கிறாங்க, ஆண்களும் நடிக்கிறாங்க.
நடிகர்களை பார்த்து ரசிப்பது உங்களுக்கு தொழிலா?
ஏங்க திரைப்படத்துல வந்து ஒரு படத்துல நடிக்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்து ரசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு இனம் செத்து கொண்டு இருக்கிற போது மானாட மயிலாட பார்த்து எப்பா நம்ம மாதிரி உடம்பு வச்சுக்கின்னு.
ஆமா ஆமா, என்ன மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு அந்த அம்மா அந்த உடம்ப தூக்கிட்டு ஆடுதுன்னா எல்லாத்துக்கும் ஆச்சரியமா தான் இருக்கும்.
ஆனா இப்ப இருந்தா இன்னும் பாராட்டு மழை குவிஞ்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு அப்படியே வடிவமா மாறி இருக்குது.
நாங்க அந்த வடிவத்தையும் பார்த்ததில்ல, அந்த குண்டையும் பார்த்ததில்ல, நான் எதையும் பார்த்ததில்லை ஐயா.
ஐயா உங்க தலைவர் சொன்னார், இவ்வளவு குண்டா வந்து எப்படிமா இப்படி வந்து நெளிஞ்சு நெளிஞ்சு ஆடுற, நானே வீழ்ந்துட்டேன்னு ஓப்பன் கமெண்ட். அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்
யாரு, எந்த தலைவர்? அவர் எப்ப மறைந்தே எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
இல்ல சொல்றேன்,
இருந்தாலும் உங்க தலைவர் தானே ஐயா அவரு?
தலைவர் தான்மா. ஏமா அவரு இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
தலைவர் எப்படியா தொண்டர் அமைதி தானையா.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பொறுத்தவரையும் திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான் அவரு. அவரு திரைத்துறைக்கும் அவருக்கும் நெருங்கிய உறவு உண்டு, சரியா? அவரே வந்து திரைக்கதை வசனம் எல்லாம் பண்ணவர். அவருக்கு அதை பத்தி அவரு என்ன,
இப்ப கதைக்கு வாயா, திரைக்கதை வசனம் எழுதினாரு, மியூசிக் போட்டாரு, பாட்டு படிச்சாரு, எழுதினாரு, அதெல்லாம் கம் டு the matter.
ஆமா பாட்டு எழுதினார்ல, என்ன மேட்ரு?
அப்படி உங்களாச்சே, அதுக்காக சொல்ல வந்தாங்க ஐயா.
ஏமா இந்தம்மா, இப்ப வந்து முதலமைச்சர் வந்து அரசு ஊடகங்கள் யாரெல்லாம் அந்த கார்டு வச்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் அழைத்து தான் விருந்து கொடுத்ததாக நான் கேள்விப்பட்டேன்.
போய்
பொய், உண்மையான பொய் தான். இதே நியூஸ் ஜேவை சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க, ஐயோ இந்த அறிக்கையை நாங்க இப்பதான் பாக்குறோம், அந்த இது பார்ட்டியில என்ன நடந்ததுன்னே தெரியல. இத்தனைக்கும் ஊடகவியலாளர்களுக்கு அச்சு ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க, ஏன் அந்த நியூஸ் செய்தியா வெளிவரல ஊடகங்கள்ல?
தேவை என்ன இருக்கு?
அப்ப என்ன ரகசியம் உள்ள நடக்குது?
ரகசியம், அது ரகசியம், அவ்வளவுதான்.
ஐயா எங்க
ரகசியம் நீங்களே சொல்லிட்டீங்களா மேடம்?
இல்ல இல்ல ஐயா கேட்டாங்க,
மேடம் நீங்களே ரகசியம் சொன்ன பின்னாடி அது ரகசியம், அதை எப்படி வெளியில் சொல்ல இயலும்?
ஐயா சரியா, எங்க ஊர்ல என்ன நடக்குதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கூடாதா?
தெரிஞ்சுக்கோங்க.
அதாவது அந்த காலத்து ஐயா இந்த பாருங்க, அந்த காலத்து டென்ட் கொட்டாயில இந்த ஓலை கட்டிருப்பான்.
அதான் ரகசியம் நடந்துச்சு, ரகசிய கூட்டம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க, ரகசியமா தெரிஞ்சுக்கோங்க. ஆமா
இப்போ லைட் அந்த ஓலை வச்சுக்கிட்டு பாக்குறது இல்லை, அந்த மாதிரி ஏதாவது.
பாருங்க, யாரு வேண்டான்னா அதை இந்த மாதிரி எல்லாம் பாப்பீங்கன்னு தான் முல்லை இழந்த முல்லை வச்சிருப்பாங்க அந்த டென்ட்
இல்ல ஐயா சொன்னது போல அங்க A to Z இருக்கா?
ஆமா ஆமா
கொட்டையில, பார்த்துருக்கீங்களா? இழந்த முல்லை ஃபுல்லா சுத்தி வச்சிருப்பாங்க. நீங்க எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் வரைக்கும்.
ஆமா, அதுக்கு தென்னை ஓலை கீச்சன் போகணும், அது மேல போட்டு.
ஆமா. ஸோ
இல்ல ஐயா சொன்னது போல அங்க A to Z இருக்குன்னு ஒத்துக்கோங்க.
தம்பி, நீ அம்மா நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. ஒரு முதலமைச்சர் அவருக்கு வந்து எந்த ஊடகங்கள் வரணும் எந்த ஊடகம் வரக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். அவரு அப்ப வேணுங்கிற அந்த ஊடகங்களை
அப்ப இதுதான் ஊடக அறமா சொல்லுங்க.
இங்க வர ஊடக அரண்ங்கிறது வந்து ஊடகத்துக்கு பூரா மொத்தமா டெண்டர் கொடுத்து எல்லா ஊடகம் வாங்கன்னு யாரையும் கூப்பிடல, புரிஞ்சுக்கோ.
ஐயா இப்போ மத்தியானம்
அவங்க யாருக்கு வேணுமோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு அவங்க ஒரு விருந்து கொடுக்குறாங்க.
ஐயா மத்தியானம் ஒரு ஜோக் பார்த்தேன் ஐயா.
என்ன ஐயா?
கவுண்டமணி செந்தில்னு ஒரு பொண்ணு பார்க்க போவாங்க. உங்க மாப்பிள்ளைக்கு என்ன பழக்கம் இருக்குது?
சரி. ம்
எப்பெல்லாம் வெத்தலை பாக்கு போடுவாரு அப்படின்னு.
ம்
வெத்தலை பாக்கு போடுவாரா? எப்பெல்லாம் தம்மடின்னு தோணுதோ வெத்தலை பாக்கு போடுவாரு. தம் அடிப்பாரா? இல்லை, எப்பெல்லாம் வந்து கொஞ்சம் சரக்கு இருக்கு போடணும்னு நினைக்கிறாங்களா அப்போ அப்படி போடுவாரு. சரக்கு போடுவாரா? ஆமா, எப்பெல்லாம் அப்படி இப்படின்னு இருக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ கொஞ்சம் சரக்கு போடுவாங்க.
புத்தி எப்படி போகுது பாரு, இதெல்லாம் நமக்கு வரும் அந்த புத்தி.
இல்ல இது சினிமாவில் அந்த ஜோக்கு, இது பார்த்தேன்.
சினிமா ஜோக்கு நான் இல்லைன்னு மறுக்கலைங்க. இந்த நேரத்துல இந்த கேள்விக்கு இது பதிலா?
இல்ல அதால அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படி
அப்படியெல்லாம் அதால அந்த அதால அதால எல்லாம் இங்க ஒண்ணும் இல்லை. அது எங்கம்மா நடந்துச்சு ஏதுமா நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
இப்படின்னு தெரிஞ்சா நம்ம கூட ஒரு பிரஸ் கார்டை போட்டு போயிருக்கலாம்.
எது
நமக்கு தெரிஞ்ச நாளைக்கு பிரஸ் காரங்க எப்பா நீங்களும் போங்கப்பான்னு இருக்கலாம்.
சார்? அப்படியெல்லாம் இல்லை சார். ப்ரெஸ் கார்டு இருக்கணும், இருந்தாலும் அது ரெண்டாவது எங்க அரசுக்கு, Tamilnadu அரசுக்கு சம்பந்தமான இதா இருக்கணும்.
இது ஒத்து ஊதக்கூடிய மீடியாக்களா இருக்கணும் இல்லைங்களா?
ஒத்து ஊதுது ஒத்தாம ஊதுது. ஒத்து ஊதுறதுன்னா என்ன?
அதாவது வந்து உங்களை அப்படியே பெருமைப்படுத்தி காட்டக்கூடிய மீடியாக்கள் மட்டுமே அலௌடு.
எங்களை இங்க பாரு, ஆளுகின்ற அரசுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்த ஊடகங்கள் பூரா ஒத்துழைப்பு தான்.
அதாவதுங்க இன்றைக்கு மீடியாக்கள் நிலை என்னன்னா, ஒரு டிபேட்டோ இல்லை ஒரு செய்தியோ காட்டணும்னு ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிடனா யாரை கூப்பிடுங்கன்றது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு யாரை கூப்பிடக்கூடாது அப்படின்னு பல கட்சிகள் வந்து இன்னைக்கு திட்டமிட்டு செய்யறாங்க. இப்போ நான் வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு போனேன், உடனே அந்த தொலைக்காட்சிக்கு ஃபோன் வருது, ஏங்க அவரெல்லாம் கூப்பிட்டு என்கேஜ் பண்றீங்க அவர் எங்கள் தலைவரை திட்டுறதே வேலை போகிறது. அந்த மாதிரி இவங்க தரப்புல இருந்தும் இவங்கெல்லாம் கூப்பிடாதீங்க இவங்கெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஆட்களையும் இந்த குறிப்பிட்ட சேனல் எல்லாம் போவாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது இயல்பு தான். இது பத்திரிகையாளர்கள் தன் கையில் வைத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்வது காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா திராவிட மாடல் ஆட்சி, பார்ப்போற்று ஆட்சி, உங்க ஆட்சியில் எதுக்கு நாங்க வந்து இவங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லி நல்லாட்சி எதுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க ஏற்கனவே நல்லாட்சி தானே பண்றீங்க அப்படிங்கிறது தான் நாம இதை கேட்கிறோம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
இல்ல ஆக்சுவலா இதுல என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து திமுக வந்து வந்தாரு இல்லைங்களா, அந்த ராஜீவ் காந்தி சொல்லியிருக்காரு, ஐயோ எந்த முதல்வருமே செஞ்சு இல்ல, அந்த மாதிரி ஒரு சாதனையை பண்ணிட்டாரு எங்க முதல்வர், ஊடகவியலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பார்ட்டி வச்சுட்டாரு, எல்லாருமே பாராட்டணும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை சன்னு கண்ணு, நீங்கள் சொன்னீங்களே ரகசிய கூட்டம்னா அப்புறம் அவருக்கு மாத்திரம் எப்படி தெரிஞ்சுச்சு?
ஏங்க அவரு உங்க கட்சிக்காரர் தானேங்க,
உங்க கட்சிக்காரர் ஐயா
ஆமாம், அவர் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தாரா?
உங்களை கூப்பிடல, உங்களுக்கு வயசாகி போச்சு
அவர் போயிருந்தாரா?
அது அவரைதான் கேட்கணும்.
ஐயா, நீங்க ரிட்டையர்ட் ஆகி 10 வருஷம் ஆகுது, அதனால உங்களை கூப்பிடல.
10 வருஷமா சொச்சம் அதெல்லாம் ஆயிடுச்சு, 20 வருஷம் ஆகிப்போச்சு ரிட்டையர் ஆகி.
கூப்பிடுறாங்க.
இல்ல யாருமே எந்த முதல்வரும் செய்யாத சாதனையாமே ஐயா.
ஏமா, ஒரு ஊடகவியாளர்களை கலைத்து அவங்களுக்கு ஒரு விருந்து கொடுக்கறதுங்கிறது எந்த அரசும் இப்போ இதுவரை ஜெயலலிதா அம்மா பண்ணலை, எடப்பாடி பண்ணலை, அதுக்கு முன்னாடி இருந்த காமராஜர் ஐயா பண்ணலை, கலைஞர் ஐயா பண்ணலை, கலைஞர் ஐயா பண்ணலை.
அதாவது அபிஷியல் விருதுங்கிறது அது அது தரலாம். இது அன்அபிஷியலா ஆர்கனைஸ் பண்ண விருது மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க, விருந்து மாதிரி.
அதனால யாருமே கொடுக்கல. இதனால இவர் கொடுத்ததுனால அதை சொல்லியிருக்காரு.
ஐயா
இது என்னம்மா இதெல்லாம் ஒரு ஜுஜிபி மேட்ரு இது.
ஐயா ஐயா ஒண்ணு சொல்றாரு, அது கேளுங்களேன்.
அவர் நொய்யா என்னத்தையாவது சொல்லுவார்.
இப்ப நீங்க ஒரு ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணி எல்லா ஊடகவியலாருக்கும் ஒரு விருது தர தமிழக முதலமைச்சர். ஒரு யுகாதி பண்டிகை வந்தது, அதுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு பார்ட்டி தராரு,
இல்ல கொடுக்குறாரு.
ஏன் யுகாதி பண்டிகைன்னு சொல்லணும்? ஏன் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றது?
அதுக்கு தானே ஐயா நீங்க கொடுப்பீங்க.
அது நாங்க வந்தா கொடுத்துக்கிறோம் ஐயா.
நீங்க வந்தா கொடுப்பீங்க, நாங்க பொங்கலுக்கு நாங்க கொடுக்குறோம் எல்லா ஊடகவியாளரையும் கூப்பிட்டு.
அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, எல்லாரும் தமிழ்நாடு கௌரவிக்குன்னு சொல்லலாம். இது ரகசியமா நடந்திருக்குது, வெளியில சொல்லாம.
ஐயா, எதை வேணாலும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் விருந்து கொடுக்க போறாருங்கிறது 3 நாளைக்கு முன்னாடியே தெரியும். எனக்கும் கார்டு வந்துச்சு, எல்லாம் இருக்கும்.
நீங்க எங்க பிரஸ்ஸா?
ஏன்னா என்னுடைய தம்பி ப்ரெஸ்ஸில், என் பையன் ப்ரெஸ்ஸில் இருக்கான், பிரசன்னா ப்ரெஸ்ஸில் இருக்கான்.
சரி, அப்போ வந்து உங்களுக்கு வேண்டிப்பட்ட ஆளை தான் கூப்பிட்டீங்க.
வேண்டிப்பட்ட ஆள் இல்லைங்க, ப்ரெஸ்ஸுக்காரவங்களை கூப்பிட்டுருக்காங்கங்க. இது என்னங்க வம்பா போச்சு?
ஏங்க ப்ரெஸ்ஸுக்காரங்க கூட சம வந்தீங்க, இது விருதுங்க இது.
எது?
என்ன விளையாடுறீங்க?
இது ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஐட்டம் நிறைய இருக்கு போல இருக்கு ஐயா அதுல.
பார்த்துங்க.
அதாவது நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, எப்படி வேணாலும் பேசுவீங்க.
இல்லை நீங்க, அதாவது நான் எப்படி யோசிக்கிறேன்னா, நீங்க இளைஞரணி மாநாட்டில் வெளிப்படையாவே இந்த டான்ஸ் எல்லாம் போடுறீங்களே, அங்கெல்லாம் என்ன நடந்திருக்கும்?
அட பாவியலா, ஏயா சுத்தி சுத்தி பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி கேள்வி கேட்குறீங்க?
இல்ல இல்ல, உங்க பொதுக்கூட்டங்களை பீர் விருந்தெல்லாம் வர வச்சீங்க
பாரு.
நீ இந்த நீ உன் வாய் இருக்குத, இது வக்கனை வக்கனையா பேசுவ.
இளைஞர்களுக்கு. இந்த மாதிரி இல்லங்க ஐயா, பொதுவா பீர் விருந்தெல்லாம் வந்து பொது வெளியில வைக்கிறீங்க, இந்த
அப்புறம்
ஜாடிக்கு ஏத்த மூடி.
மறைமுகமா என்னென்ன நடக்குது அப்படின்னு.
இல்லை, அப்ப மறைமுகமா என்ன நடந்திருக்கும்?
என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்க, என்னை விட்டுடுங்க. நீ வேற ஏதாவது அரசியல் கேளுங்க, இதெல்லாம் அரசியல்ல வராது.
போடுங்க, இது அரசியல் தான்யா.
செல்லாது செல்லாது
போனவங்க யாருக்காவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு ஃபோன் போட பார்ப்போம், என்ன கறி அங்கே இருந்தது, மானாட்சா மயிலாட்சான்னு கேட்போம்.
செல்லாது செல்லாது. கேட்போம் கேட்போம், போட்டு கேட்போம்.
போடுங்கய்யா.
இப்போ என்ன இது இப்பயே கேட்கணும்னு என்ன இருக்கு, கேட்போம்.
அதெல்லாம் ஐயா நம்ம வீட்டுக்கு போன ரகசியமா கேட்டு தெரிஞ்சுப்பாரு, அப்படிதானே ஐயா?
இப்போ ஏன்னா வீடியோ கிளிப்பிங் எதாவது இருக்குதா பார்த்து லீக் ஆகிட போகுது. இப்போதான் ஏற்கனவே ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு ஆடுது, ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் கூட சேர்ந்து ஆடுறாரு, வைரலாக போகுது அந்த வீடியோ.
அந்த மாதிரி என்ன வீடியோ வந்துருமா ஐயா சீக்கிரமா?
ஏமாடி இங்க பாரு, எங்களுக்கு அந்த தொழில் இங்க பாரு, நாங்க இங்க பாரு, நாங்க திரைத்தொழில்ல இருக்கோம்.
ஐயா இப்ப நாங்க பேசுறது ஒண்ணு ஐயா.
ஐயா கள்ளக்குறிச்சி பக்கத்துல ஒருத்தர் ஆடினாரா இல்லையா ஐயா?
நாங்க கள்ளக்குறிச்சியா? அது என்ன கள்ளக்குறிச்சி?
ஒரு புள்ள ஆடுது ஐயா.
கள்ளக்குறிச்சி இல்லையா?
என்ன ஐயா பாக்கலங்கிறாரு.
ஆமா, இவர் சேர்ந்த அந்த பேர் ஆடல, அந்த மாதிரி இவரும் ஆடுறாரு கூட, ஜல்சா பண்றாரு
கடவுளே, என்ன ஏங்க இந்த இம்சப்படுத்துறீங்க? ஏமா அரசியல் பேசுமா, நீ ஏமா வர வர இப்படி போயிட்ட?
இல்ல ஐயா? இதுவும் ஒரு அரசியல் தான். ஏன்னா போன வாரத்துல
இது வந்து கலந்து கொண்டது முதல்வர். அதுவும்
தான் பீர் கொடுத்தீங்க, இப்ப குத்தாட்டம் போடுறீங்க, என்ன அந்த நாடு இது அப்படின்னு நீ அரசியலா தானே கேட்கணும்
ஆமாங்க, நாங்க அங்க அங்க நாங்க சாதாரணமா ஒரு தண்ணி பாட்டில வச்சா கூட அதை நீங்க திருப்பி அது மேல வெட்டி ஒட்டி அது வந்து பீர் பாட்டில் இல்லை விஸ்கி பாட்டில் நீங்க ஏதாவது ஊடகத்துல போட்டு விடுவீங்க.
ஐயா. எஸ்என்ஜே அவருக்கு தெளிவா தெரியுது
அதுக்காக தான் நாங்க வேண்டாம் அப்படின்னு பண்றோம்.
ஐயா வீடியோ வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமா வெளியில வந்து.
ஆறாடாரெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குங்கிறதுக்காக தான் நாங்க ரகசியமா நடத்தியிருக்கோம். இதுல என்ன தப்பு இருக்கு? அது எங்க இஷ்டம், நாங்க அப்படித்தான் பண்ணுவோம். வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளு.
அப்போ இந்த ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு வந்து ஒத்து உதவக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு இந்த மாதிரி எல்லா சலசலப்பு சிலுசிலுப்பு எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிறீங்க? ஆமா, அப்படிதான் அப்படிதாம்மா.
ஐயா. நாங்க என்ன சொல்றோம் ஐயா, நாங்க செஞ்ச தப்பெல்லாம் பண்ணிச்சு, அடுத்த தடவை வைக்கும் போது எங்களையும் சேர்த்து.
ஆமாம்மா, சரி கூப்பிட்டுக்கோங்க, விடுங்க, கூப்பிட்டா போச்சு.
அப்ப இனிமேல் திமுக எதிர்த்து பேசக்கூடாது போல இருக்கு, அப்படிதானே ஐயா? எல்லாம் பார்த்து பேசி கேட்டுக்கணும்.
ஏம்மா, திமுகவை எதிர்த்து பேசாது யாரு எங்களை ஆதரிச்சு பேசுற? 100க்கு 90 விழுக்காடு எல்லாம் எதிர்த்து தான் பேசுறீங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு அதை செய்யலை இதை செய்யலை, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு, என் பிள்ளைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடு, என் பிள்ளைக்கு ஒரு காலேஜ் அட்மிஷன் வாங்கி கொடுன்னு தான் வர்றீங்க. அதை செஞ்சு கொடுக்குறோம். அப்புறமே எங்களை செஞ்சு கொடுத்தாலும் இந்த மாதிரி பேசுறீங்க. உங்களுக்கு நாக்குல நரம்பு இல்லை, அதுல எலும்பு இல்லை, அதனால இந்த நாக்கு எதை வேணாலும் பேசும், அது எனக்கு சம்பந்தம் இல்லை. பார்த்துக்கோ. வேற கொஸ்டின் கேளு, வேற கேள்வியை கேளு.
நாக்குல நரம்பு வேணுமா எலும்பு வேணுமா? நாக்குல நரம்பு வேணுமா எலும்பு வேணுமா ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ரெண்டுக்கும் கேட்குறேன்.
நரம்பு வேணும், எலும்பு வேணும், ரெண்டு இருந்தா தான் அது நல்ல முறையில் செயல்படும்.
எலும்பு இருந்தால் எப்படி ஐயா வளையும் நாக்கு?
வளையும். நான் நரம்பு இருக்குல்ல, வளையும்.
திமுக காரர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா வளையும்.
வளையும் வளையும்.
நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவீங்க, உங்க ஆட்சி.
ம் ம் ம்.
நான் சொல்றது
இல்ல, ஊடகவியலாளர்களின் தர்மத்தை கெடுக்குறீங்க, அதுவும் வெளிப்படையா முதல்வரே கெடுக்கிறாரு அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா?
என்னங்க இந்த பொண்ணு என்னங்க, என்ன ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டு தான் வந்து கேள்வி கேட்குதா?
ஆமாங்கய்யா, உள்ள வந்து அவன் கமிட்மெண்ட் ஆகிட்டானா அப்புறம் எப்படி உங்களை ஏற்று பேசுவான்? சொல்லுங்க.
ஊடகம் நாங்களா பாக்குறோம்னா எதுக்கு உண்மை என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ஐயா.
தெரிஞ்சுக்கோ.
உங்களிடம் விலை போயிட்டா அப்புறம் நாங்க எப்படி நியூஸ் சேனல் பாக்குறது?
எங்கள்கிட்ட வேலை போனான்னு யார் சொன்ன? என்ன விளையாடுற? என்னவோ மெல்ல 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 எங்களை இப்ப கடைசியில தார் கம்பை வச்சு குத்துற மாதிரி குத்திட்டு இருக்க. இந்த வேலையெல்லாம் வச்சு கூடாது. என்ன உனக்கு திமுக?
ஐயா, நடந்த உண்மையே சொல்லும் போது கோவப்பட்டா எப்படி ஐயா?
ஏமா திமுகவை இவ்வளவு கடுப்படிக்கிறதுக்கு என்ன காரணம்? நீ எந்த கட்சி முதல் சொல்லு. நீ
உடனே மேயர் பிரியா அவங்க மாதிரி கேக்குறாங்க பாருங்க ஐயா, நீங்க எந்த ஊடகம், நீங்க யாரு கேள்வி கேக்குற அந்த மாதிரிதான் பேசுறீங்க.
இல்ல, நீ கேட்கிற கேள்வி இப்படி எதுக்கு முதலமைச்சரையும் எங்க அரசை பத்தி இவ்வளவு காழ்ப்புணர்வு உனக்கு தேவை என்ன இருக்கு?
சரி, அமெரிக்கா பிரசிடண்ட் பத்தி என்ன கேள்வி கேளுமா சொல்லுவாரு.
நீங்க ஒரு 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 ஊடகவியலாளர் என்ன கேள்வி கேட்கணுமோ அதை மாத்திரம் கேளு. அதுக்காக சுத்தி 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 என்னமோ இப்படி பேசுற.
பதில் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க.
அது இல்லைங்க. ஏங்க
இல்ல தவறு நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுங்க.
நான் வாயை திறந்தா பல உண்மைகள் வெளியே வந்துடும். அதெல்லாம் நீ வேற கேள்வி கேளுமா.
அடாடாடாடா, நாங்க இப்ப அங்க கொள்ளை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம், அதனால கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க தான் கண்டுபிடிச்சு வர்றீங்க.
இல்ல அத வந்து பிரிச்சு குடுக்குறீங்களான்னு கேக்குறோம்.
நாங்க பிரிச்சு கொடுக்குறோம், அதான் நாங்க பிரிச்சு கொடுக்குறோம், நீ வந்து வாங்கிக்க, தூக்கிட்டு வா, போய் கோணி எடுத்து நீ உன் புருஷனை வந்து வாங்கிட்டு போங்க போங்க.
கொள்ளை அடிக்கிறீங்கன்றது தெரியுது.
அதாவது அந்த கம்பெனிகள்லாம் ஸ்கிராப் திருட போனவங்க, அந்த செக்யூரிட்டி அவன் எல்லாத்துக்கும் வாயில எதனா போட்டு போறான்ல, அந்த மாதிரி ஐயா.
ஏம்மா, அவர் ஏற்கனவே சாமி ஆடுவாரு, நீ கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டா ரொம்ப ஆடுவாரு. வேற ஏதாவது கேள்வி கேளு கண்ணு.
இல்ல, இன்னொன்னு அதே ஊடகத்துல நடந்தது திமுகவின் அவலம் தான். என்னன்னா அந்த சூர்யா வெற்றி கொண்டான் அப்படின்றது தந்தி டிவில உட்கார்ந்துகிட்டு ஆன்டி இன்கம் சி ஆன்டி எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம், திமுக காரங்க ஆன்டி எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பொது வழியில ஊடகத்துல பேசுறாரு.
ஆண்டி எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டீங்களா?
இத பேசலாமா பேசக்கூடாதா சொல்லுங்க.
அந்த டெக்னிக் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுவோம்ல.
இங்க பாருமா, அந்த அம்மா என்ன கேட்டுச்சு?
என்ன கேட்டாங்க?
என்ன கேளு?
அதிகாரத்துக்கு எதிரான குரல் வந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல, ஆன்டி இன்கம் சி அப்படின்னு சொல்றாங்க.
ஆன்டி இன்கம் கேக்குறாங்க
அவரு அதுக்கு அந்த ஆன்டி இன்கம்ஸுங்கிறத விட்டுட்டு ஆண்டிங்கிறத மாத்திரம் எடுத்துட்டு நாங்க கரெக்ட் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
ஐயா.
இதுல என்ன தப்பு?
ஐயா நீங்க அதை பேசும்போது
இதுல என்ன தப்பு? அந்த ஏன் நீங்க அந்த அர்த்தத்துல போறீங்க?
ஐயா
நாங்க அதை கரெக்ட் பண்ணிட்டோம், அவ்வளவுதான்.
அதை அவர் பேசும்போது அவர் பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அவர் வெக்கப்பட்டு அதை சிரிக்கிறது, அதெல்லாம் பார்த்தால.
நாங்க இப்ப நீங்களே இப்ப அதை பார்த்துட்டு பேசுற நீங்களே சிரிக்கிறீங்க.
ஆமா, நானே வெக்கப்பட்டேன்.
அப்படியா? நீங்க வெக்கப்பட்டீங்களா?
அப்ப ஆண்டிலாம் பார்த்தாங்க.
ஐயோ ஏம்மா, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜோக்கு இவர் வெக்கப்பட்டாரா?
ஏன்
கேட்டுக்கோ.
ஏன் உங்களுக்கு இது ஒரு பொழப்பாயா?
வெக்கப்படக்கூடாது ஐயா?
அவர் யாரு?
யாரு எங்க பேச்சாளர்?
அவர் யாரோட சன்னு?
அது வெற்றி கொண்டான் சொன்ன பேச்சாளர்.
வெற்றி கொண்டா யாரு? அவர் எப்பேற்பட்ட பேச்சாளர்?
அவரு பச்சை கொச்சையா பேசுறவரு.
அப்புறம் என்ன?
அப்ப அதே வழி.
இருக்கலாமா? இது என்னமா இருக்கு? ஒரு ஒவ்வொரு
இல்ல, அதுக்கு நான் என்ன சொல்றேன், இப்போ ஆண்டியெல்லாம் நான் கரெக்ட் பண்ணிட்டேன்னா ஆண்டியோட ஹஸ்பண்ட் என்ன நினைப்பான்?
கேட்ட கேள்விக்கு நாங்க அதுல அதை
என்ன ஆன்டி கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஸ்டின் கேட்டாங்க
எங்க கொஸ்டின் என்னம்மா?
இப்ப ஆண்டியோட புருஷன் அங்கிள் என்ன பண்ணுவான்?
ஏன் நாங்க அதை சொல்லல, நாங்க அந்த அர்த்தத்துல பேசல, நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்ணிட்டோம்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
வேற ஐயா அவரு இல்ல, அந்த வீடியோ
நீங்க என்னத்துக்கு தப்பு கணக்கு போடுறீங்க?
ஐயா.
எடுத்து
அந்த வீடியோ ஐயா, அந்த வீடியோ இதோட இணைக்க
நீங்க தப்பா, நீங்க ரெட்ட அர்த்தம் எடுத்தா நாங்க பொறுப்பு இல்ல. இருமா, நாங்க அதை எடுத்தா நாங்க பொறுப்பு இல்ல. நாங்க பேசுனது வேற, நீங்க பேசுறது வேற. ரெட்ட அர்த்தம் பண்ணாதீங்க, ஒரே அர்த்தமா பாருங்க, அவ்வளவுதான்.
கொடுங்க ஐயா. அப்படியே பாதிலேயே மொட்டையா முடிக்கிறீங்க.
என்ன பாக்க
ஏங்க, இந்த ஆட்சி ஆண்டிக்கு மாநாடு
ஆன்டிகளின் ஆட்சி சொல்லலாமா ஐயா?
ஐயா?
ஐயா சரியான தீர்ப்பு கொடுத்தாரு.
எப்படி எப்படி
ஆன்டிகளின் ஆட்சி
ஆண்டிகளின் ஆட்சி
ஏங்க இந்த மாதிரி இதெல்லாம்? நீங்க ஒரு ஒரு வழக்கறிஞருக்கு படிச்சிருக்கீங்க, ஒரு வழக்கறிஞர், ஒரு கட்சியினுடைய தலைவர், நீங்க ஏன் பெண்களை ஏன் இவ்வளவு கொச்சையா பேசுறீங்க, கவுச்சியா பேசுறீங்க?
நீ ஆண்டி. ஐயா, நீங்க சொன்னதை நான் சொல்றேன், இதுல வம்பாங்க.
பெண்களை கொச்சையா கவுச்சியா பேசாதீங்க. பெண்கள் நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய தாய், நம்மளுடைய குழந்தை, இவங்க எல்லாம் பெண்கள் தான்.
யார் ஐயா?
அவங்கள பாருங்க, தெய்வமா பாருங்க. பெண்களை வேற ரூபத்துல பார்க்காதீங்க, வேண்டாம்.
யாரு எனக்கு சொல்றீங்களா இல்ல அவருக்கு சொல்றீங்களா அந்த அறிவுரைய?
அவருக்கும் தான் உங்களுக்கும் தான்.
இல்ல, இதே மாதிரிதான் முதல்வர் அவர்களும் மேடையில இருந்துட்டு யாரும் அருவருக்கத்தக்க வகையில பேசாதீங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. யார் கொடுக்குறாருன்னு இன்னமும் புரியல எங்களுக்கு.
யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு தான்ப்பா.
அப்புறம் திமுக காரங்களுக்கு தானே அது.
சரி, இருந்துட்டு போட்டு. இப்ப என்ன அதுல என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஐயா, யார் சொன்னாலும் நீங்க பேசுறது நிறுத்தாதீங்க. இதுக்குன்னே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அதான் நீங்க பேசுங்க.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
இதுவே ஒரு கண்டென்ட்டா மாறுது பாருங்க.
அப்படியா?
ஆமா, நிறைய பேச்சாளர்கள் திமுக அடுக்கிக் கொண்டே போலாம்.
ஓ, நீங்க அதெல்லாம் ரசிக்கிறீங்க.
அந்த மாதிரி பேச்சாளர்கள் வந்துட்டே
அப்ப பெண்கள்லாம் கூட அதை ரசிக்கிறீங்களா அந்த மாதிரி பேசுறத?
இல்ல இல்ல,
ஆமா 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 ஆமா.
அப்படியா? ஓ
பொது வெளியில பேசுறது தவறு இல்ல, பெண்கள் ரசிக்கிறாங்கன்றது கோவம் வருது அவங்களுக்கு.
இதுல வேற ஒரு ஆணாது ஆண்கள் மட்டும் ரசிப்போம்.
ஓ ரசிக்கிறீங்க. அப்ப அம்மா, இதுதான் இந்த நாடு கலாச்சார ஒரு சீரழிவுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
ஐயா ஐயா, திராவிட மாடல் ஆட்சியில எப்படி பெண்கள் முன்னேறி இருக்காங்க பாருங்க ஐயா.
ஆமா, திராவிட மாடல் ஆட்சி. ஆமா, கரும கரும போங்க சும்மா.
இதெல்லாம் காரணம் பெரியார்னு ஒரு கும்பிட போட்டு போவோம்.
ஐயா, வருஷன் 2.0 மாடல், வருஷன் 2.0.
ஏம்மா நீ முடியுமா? 28 நிமிஷம் ஆச்சு. அந்த பொண்ணு ஒரு 10 நிமிஷம் கேட்கட்டும். முத நாள்
சரி, ஐயா சொன்ன மாதிரி இறுதியாக ஆன்டிகளின் மாடல்னு ஒத்துக்கிறீங்களா திமுக ஆட்சி?
நீங்க எதை வேணாலும் பண்ணிக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்க 26 தேர்தலில் நாங்க வெற்றி பெறுறது உறுதி, நாங்க ஆட்சி அமைக்கிறது உறுதி, அவ்வளவுதான்.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல தகவல்கள் கொடுத்தமைக்கு நன்றி.